ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கும் ஒரு வெரைட்டியான சூப்பர் chicken BRIYANI ரெசிபியோடு வந்திருக்கேன். வாங்க பார்க்கலாம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை செஞ்சிங்கன்னா இந்த BRIYANI நீங்கள் ட்ரை பண்ணிகிட்டே இருப்பீங்க. இதுக்கு தேவையான பொருள் காஞ்ச மிளகா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரே ஒரு கருப்பு ஏலக்காய் எடுத்திருக்கேன், அன்னாசிப்பூ, கல்பாசி, சோம்பு, அதுக்கப்புறம் மல்லி, BRIYANI இலை, நட்மேக் பவுடர் இருக்குல்ல, இது ஒரு 1/4 ஸ்பூன் எடுத்துக்கிறோம். வாங்க நம்ம இப்போ இதை ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் வந்து BRIYANI இலை ஒரு 2 BRIYANI இலை ஆட் பண்ணிக்கோங்க. பே லீஃபு, பட்டை ஆட் பண்ணிக்கோங்க, கிராம்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 6 கிராம்பு, ஒரு அன்னாசிப்பூ ஆட் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு கருப்பு ஏலக்காய் ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை ஏலக்காய் ஒரு 6 to 7 add பண்ணிக்கோங்க. கல்பாசி இருக்குல்ல, அது ஒரு 2 நம்பர் ஆட் பண்ணிக்கோங்க. போட்டு நல்லா லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, கருகிராமல் பார்த்துக்கோங்க. காஞ்ச மிளகா உங்கள் உரப்புக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ, ஒரு 8 காஞ்ச மிளகா நான் எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி 3/4 கிலோ ரைஸும் 3/4 கிலோ வந்து 3/4 கிலோக்கு மேலே இருக்கும். ஒரு 800 to 900 grams நான் சிக்கன் எடுத்திருக்கேன். நட்மேக் பவுடர் இருக்குல்ல, அது ஒரு 1/4 ஸ்பூன் நம்ம எடுத்து வச்சுக்கணும். இந்த பவுடரை நம்ம வந்து அரைச்சி ட்ரை ரோஸ்ட் பண்ணி நிறையா கூட நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நட்மேக் பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன் நான். அதுக்கப்புறம் மல்லி, சோம்பு, சீரகம் அது எல்லாத்தையும் ஆட் பண்ணி அதையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சிக்கணும். இது நான் வந்து 3/4 கிலோ அளவுக்கு நான் வந்து சொல்லியிருக்கேன். இப்போ இன்னொரு ரெண்டாவது வதக்குறது என்னென்னா, வெங்காயம், முந்திரி பருப்பு, புதினா, கொத்தமல்லி இதையும் நம்ம வந்து கொஞ்சம் ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டுட்டு, சின்ன வெங்காயம் இருந்தால் ரொம்ப நல்லது. எங்களுக்கு இங்கே சின்ன வெங்காயம் கிடைக்காதனால நான் பெரிய வெங்காயமே கொஞ்சமாக எடுத்திருக்கேன். ஒரு 1/4 வெங்காயம் எடுத்திருக்கேன். அதோட ஒரு கைப்பிடி வந்து கொத்தமல்லி போட்டுக்கோங்க. ஒரு கட்டு வந்து புதினா போட்டுக்கிட்டு ஒரு 10 to 15 முந்திரி பருப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டு தாங்க வதக்குறது ரொம்ப ரொம்ப ஈஸி இருந்தது. இது ஆறுனதுக்கப்புறம் வதக்கிக்கோங்க. நான் அதை பவுட்ரு பண்ணி வச்சுட்டேன், நம்மளோட BRIYANI பவுடரை. நான் சிக்கன் வந்து இந்த தை பீஸ், அதாவது இந்த லெக் பீஸ் இருக்கும்ல, இது மாதிரி நான் எடுத்திருக்கேன். ஒரு 5 பீஸ் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம பேஸ்ட் பண்ணி வச்சுருந்தது வெங்காயம் எல்லாம் தேவையான அளவு வதக்குறதுக்கு ஒரு 300 to 400 gram நல்லா பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க நீள நீளமாக. நான் சீரக சம்பா அரிசி தான் எடுத்திருக்கேன் இன்றைக்கி. ஒரு 700 கிராம்ஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் எதில் செய்கிறீங்களோ அந்த சட்டா வச்சுட்டு அதில் வந்து எண்ணெய் ஒரு 200 ml போட்டுக்கோங்க. நெய் ஒரு 50 ml போட்டுக்கோங்க.
இந்த BRIYANI பவுடரை செஞ்சு அரைச்சிட்டு நீங்கள் BRIYANI ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். நீங்கள் கண்டிப்பாக அடுத்து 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 இந்த BRIYANI தான் செய்வீங்க. நம்ம சேனலில் நிறைய BRIYANI ரெசிபிஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ப்ளேலிஸ்ட்டே தனியாக இருக்குது. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் BRIYANI இலை ஒரு 2 இலை ஆட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி American shops, day in my life vlogன்னு சொல்லி நான் நிறையா போட்டிருக்கேன் நான் வீடியோஸு, பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம நீள நீளமாக வெட்டி வச்சுருக்கோம்ல வெங்காயம், அதையும் போட்டுட்டு நல்லா நம்ம வந்து பொன்னிறம் ஆற வரைக்கும், அதாவது ப்ரௌன் கலர் வரணும், அது வரைக்கும் நம்ம வந்து வதக்கணும். அப்போ தான் பிரியாணிக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும், கலரும் நல்லா வரும். இது வதக்குற நேரம் மட்டும்தான் இதில் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பொன்னிறம் ஆற வரைக்கும் நம்ம வதக்கணும். அதுக்குள்ளே நம்ம சிக்கன் வந்து மேரினேட் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. கரம் மசாலா 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. காஷ்மீரி சில்லி ஆட் பண்ணியிருக்கேன் நான், அது ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு. இந்த நாலே நாலு மட்டும் போட்டு நல்லா சிக்கனை வந்து மேரினேட் பண்ணி வச்சுருங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் நம்ம வெங்காயம் வதக்குற வரைக்கும் மேரினேட் ஆனால் கூட போதும். ஊடால ஊடால நம்ம வெங்காயத்தையும் நம்ம வந்து வதக்கி விட்டுட்டே இருக்கணும், நல்லா பொன்னிறமாக ஆற வரைக்கும். என் சேனலை புதுசாக யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு நான் வந்து சிக்கனும் உருளைக்கிழங்கும் போட்டு நான் வந்து ஒரு சாப்ஸ் மாதிரி பண்ணியிருக்கேன் நான். இதுக்கு சைட் டிஷ்ஷாக சாரி. நம்மளோட வெங்காயம் நல்லா வதக்கிருச்சு பார்த்தீங்களா. அமெரிக்கா பற்றிய சில தகவல்னு சொல்லிட்டு நான் என்னோடய சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். இதோட 4 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம். அதுக்கப்புறம் இந்தியாவிலேருந்து என்னோடய மாமியார் கொண்டு வந்த பொருள்கள்னு சொல்லிட்டு நான் அதுவும் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். ஒரு 3 மந்த்ஸ்க்கு முன்னாடி அவங்க வந்திருந்தாங்க, என்னென்ன கொண்டு வந்திருந்தாங்க இந்தியாவிலேருந்துன்னு சொல்லிட்டு அந்த வீடியோவும் நான் போட்டிருக்கேன். அதுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது. Thank you friends. நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வதங்கினதுக்கப்புறமா ஒரே ஒரு தக்காளியை மட்டும் நல்லா கையில் புழிஞ்சு விட்டுக்கோங்க. நம்ம என்ன தான் நம்ம வெட்டி போட்டாலும் நம்ம கையில் புழிஞ்சு போடுற டேஸ்ட்டே தனி தான். போட்டுட்டு நல்லா வதக்கி கொடுத்துருங்க. ஒன்று ஒன்று வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வதக்கணும். அப்போ தான் BRIYANI செம்ம டேஸ்ட்டாக வரும். இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா வதக்கி கொடுங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த புதினா கொத்தமல்லி பேஸ்ட்டு, அதையும் இதோடு ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கணும். இந்த பேஸ்ட்டோட பச்சை வாடை போகணும், அது வரைக்கும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வதக்கி கொடுங்க.
இந்த BRIYANI வந்து நீங்கள் ப்ரான்ஸில் வச்சு பண்ணலாம், மட்டனில் வச்சு பண்ணலாம். மட்டனில் வந்து தனியாக வேக வச்சு நம்ம செய்யணும். அதோட ப்ராசஸ் நான் இன்னொரு நாள் அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல BRIYANI பவுடர், அதையும் இதோட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. தயிர், புளிக்காத தயிர் வந்து ஒரு 4 ஸ்பூன், இந்த பெரிய ஸ்பூனில் நான் ஒரு 4 ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். மட்டன் BRIYANI recipe வேணும்னாலும் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் அதுவும் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். தயிர் போட்டதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க, இல்லாட்டி திரள் திரள் ஆயிரும். இப்போ அடுத்து நம்ம வந்து மேரினேட் பண்ண சிக்கன் இருக்குல்ல, அதை ஆட் பண்ண போகிறோம். நான் ஹோல் சிக்கன் ஆட் பண்ணல. இந்த மாதிரி லெக் பீஸ், பெரிய அந்த தாங்கடி பீஸ்ன்னு சொல்லுவோம்ல, அந்த லெக் பீஸ் அப்படியே பெருசு பெருசாக ஒன்று ஒன்று ஆட் பண்ணுறேன் நான். ஆட் பண்ணிவிட்டு இந்த மசாலாவும் லெக் பீஸும் நல்லா கோட்டாகிற அளவுக்கு மெதுவாக வதக்கி கொடுங்க, சிக்கன் உடஞ்சிராம. நம்ம ஏற்கனவே உப்பெல்லாம் ஆட் பண்ணியிருக்கனால இப்போ உப்பு ஆட் பண்ண தேவையில்லை. நல்லா மசாலாவும் சிக்கனும் கோட்டாகிற மாதிரி வதக்குனா போதும். பாருங்கள், சூப்பராக சிக்கன் வந்து நல்லா கோட் ஆயிடுச்சு. நான் ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுருந்தேன், மீடியம் ஃப்ளேமில் மூடி வச்சு மூடி வச்சு வதக்கி கொடுத்துருந்தேன் நான். இப்போ அந்த சிக்கனை இந்த தயிரெல்லாம் நம்ம போட்டிருக்கோம்ல, கொஞ்சம் தண்ணி விடணும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 3 to 4 minutes மட்டும் எவ்வளோ தண்ணி விடுதுன்னு நம்ம பார்த்துக்கலாம். இது வந்து நான் மேரினேட் பண்ணது, அதுக்கப்புறம் அந்த மிக்சி ஜார் அரைச்ச தண்ணி. அது அரிசி வந்து நான் இந்த இதில் ஒரு இது வந்து 100 கிராம்ஸு 700 எடுத்திருந்தேன். சீரக சம்பானால 1க்கு 1.5 தண்ணி போட்டுக்கிறேன் நான். இந்த தண்ணியை நம்ம சேர்த்து ஆட் பண்ணிக்கணும். நம்ம அரைச்ச அந்த மிக்சி ஜார் தண்ணி மேரினேட் பண்ணது எல்லாத்தையும் சேர்த்துட்டு 1க்கு 1.5 தண்ணி எடுத்து நான் வந்து தனியாக அளந்து வச்சுருக்கேன் நான். பாஸ்மதி ரைஸ்னால் 1க்கு நீங்கள் 2 தண்ணி போடலாம், சரியாக வரும். இப்போ அந்த சிக்கன்லாம் நல்லா கோட்டானதுக்கப்புறமா நம்ம வந்து அளந்து வச்சுருக்கோம்ல தண்ணி, அதை இதோட ஆட் பண்ணிக்க போகிறோம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க சிக்கனும் அந்த தண்ணியும். இப்போ மூடி போட்டு கொஞ்சம் தண்ணி நல்லா கொதிக்க விட்டுருங்க. கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ரைஸ் ஆட் பண்ணணும். இன்னும் கொஞ்சம் தண்ணி கொதிக்கணும். பாருங்கள், என்னோடய தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம நல்லா வடிகட்டிட்டு அரிசியில் ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் போடுங்க, இல்லாட்டி ரைஸ் வந்து குழஞ்சிரும். ஏன்னா நம்ம கரெக்டாக தண்ணியும் அளந்து போட்டிருக்கனால நம்ம ரைஸில் வந்து கொஞ்சம் கூட தண்ணியே இல்லாமல் ஆட் பண்ணணும்.
அதுக்கப்புறம் ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு விட்ருங்க. உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க, உப்பு கரெக்டாக இருக்கான்ட்டு பார்த்துட்டு உங்களுக்கு உப்பு கம்மியாக இருந்தால் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்ததுனால நான் 2 ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. தண்ணியும் அரிசியும் சரிசமம் ஆகணும். அது வரைக்கும் கொஞ்சமாக அரிசி உடையாமல் கிளறி கொடுத்துருங்க சைட்லேருந்து. என்னோடய அரிசியும் தண்ணியும் சரியாயிடுச்சு. இப்போ நான் ரெண்டையும் லெவல் பண்ணிவிட்டு தம் போட போகிறேன். நான் நல்லா சிம்மில் வச்சுட்டு ஒரு 15 மினிட்ஸு தம் போட்டுருங்க. நல்லா வெயிட் எடுத்து வச்சுருங்க. வெயிட் வச்சுட்டு ஒரு 15 மினிட்ஸ் சிம்மில் வச்சு போட்டுருங்க. நான் அதுக்கு வந்து பாயாசம் செய்ய போகிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக சாப்ஸ் நான் சொல்லியிருந்தேன்ல, சிக்கன் சாப்ஸ் வச்சுருந்தேன், தயிர் பச்சடி. இதுதான் என்னையோட மெனு. சிம்பிளான மெனு. நீங்கள் இது வந்து ஒரு விருந்துக்கு கூட நீங்கள் ரெடி பண்ணலாம். இந்த BRIYANI செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், சூப்பராக நம்மளோட BRIYANI ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து திரும்ப தம்மை உடச்சிட்டு நெய் போட்டுட்டு ஜஸ்ட்டு மூடி மட்டும் வைக்க போகிறேன். அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. நம்ம இப்போது சைடில் நல்லா நெய் போட்டு தம்மை உடச்சி விட்ருங்க. உடச்சி விட்டு லெவல் பண்ணிவிட்டு வெறுமா மூடி மட்டும் போட்டு மூடி வச்சுருங்க. சூப்பரான ஒரு chicken BRIYANI ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இங்கே என்னோடய பாயாசமும் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நான் ரவை வச்சு பாயாசம் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் சிக்கன் சாப்ஸ் பண்ணியிருந்தேன் நான். இதோட ரெசிபியெல்லாம் நான் போடலை இன்றைக்கி. அதுக்கப்புறம் தயிர் பச்சடி. ஒரு சிம்பிளான விருந்துக்கு தேவையான அளவு நான் ரெடி பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மெனு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மெனுவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக கலரும் வந்திருக்கு, நல்லா இருந்துச்சு, டேஸ்ட்டும் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.